ஹாய் தலைமையோட ஆரம்ப காலகட்ட பாடல் இது கேட்டு மகிழுங்க கேட்டு ரசியுங்க குட் மார்னிங் ஹாவ் எ கிரேட் டே காட் பிளாஸ் யூ ஆல் புத்தம்பூது மலரே என் ஆசை சொல்லவா ஒத்தி வைத்து மறைத்தே என் பாஷை சொல்லவா புத்தம்பூது மலரே என் சொல்லவா பொத்தி வைத்து மறைத்தே என் பாஷை சொல்லவா இதயம் திறந்து கேட்கிறே என்னதான் தருவாய் பார்க்கிறேன் நெஞ்சுக்குள்ளே என்னென்ன முறினத்தே நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன் புத்தம் புது மலரே என்னாசை சொல்லவான் சொல்லவா செல்லைக்கீளி என்னை கூலிப்பிக்க வேண்டும் சேலை தலைப்பில் தூவட்டிட வேண்டும் கல்லு சீலை போல நீ நிற்க வேண்டும் கண்கள் பார்த்து தலைவார வேண்டும் நீ வந்து இலை போட வேண்டும் நான் வந்து பரிமாற வேண்டும் என் ஜீமை விழி மூட வேண்டும் இருவரும் ஒரு சரம் பாட வேண்டும் உன்னில் என்னை தேட வேண்டும் புத்தம்போது மலரே என்னாசை சொல்லவா புத்தி வைத்து மறைத்தே என் பாஷை சொல்லவா കണ് ഉന്തടി സായവൻ വരുകൾ കൊല്ല വേണ്ട ഉന്നെ കട്ടിക്കൊണ്ട് തൂങ്ങ വേണ്ടൻ വീരൽ തല കോതിരും കയ്യോട് ഇതം കാണും തണ്ണീരൽ കുളിർക്കായതട്ടുക്കും ഊതട്ടുക്കും ദൂരം വേണ്ട ഉയരു സേരവ தாயாய் சேயாய் மாற வேண்டும் புத்தம்போது மலரே என்ன ஆசை சொல்லவா பொத்தி வைத்து மரத்தே என் பாஷை சொல்லவா இதயம் திறந்து கேட்கிறேன் என்னதான் தருவாய் பார்க்கிறேன் நெஞ்சுக்குள்ளே என்ன நினைத்தேன் நித்தம் நித்தம் கற்பனைகள் வளர்த்தேன் தவித்தேன் புத்தம்பூது மலரே என் ஆசை சொல்லவா பொத்தி வைத்து மறைத்தே என் பாஷை சொல்லவா